Hello viewers, welcome back to Joint Saree Collections. நான் உங்கள் சுரேஷ். இந்த சேனல் தொடர்ந்து சில joint saree collections பார்த்துட்டு இருக்கோம். அந்த வகையில் ரீசெண்டாக தாங்க சில கிளாஸ் பிராசோ கலெக்ஷன்ஸ் போட்டிருந்தோம். நல்ல ஒரு ரெஸ்பான்ஸ் கொடுத்துருந்தீங்க. பட் சிலர் கிளாஸ் பிராசோ எப்படியா இருந்தாலும் அந்த கிளாஸ் பிராசோ கொஞ்சம் டிரான்ஸ்பரண்டாக இருக்கும் லைட்டாக அப்படிங்கிறதுனால அதை யோசிக்கிறவங்க இருக்கீங்க. ஸோ அவங்களுக்காகவே இன்னைக்கு நல்ல ஒரு ஆல்டர்னேட்டான சொல்யூஷன்ஸ் அதே மாதிரியான கலெக்ஷன்ஸ் கொடுத்துருக்கோம். கலெக்ஷன்ஸை ஃபுல்லாக பாருங்க. இந்த மெட்டீரியல் நேம் வந்து உங்களுக்கு மசக்கலி மெட்டீரியலுங்க. ஸோ இதுலயும் அதே மாதிரி விஸ்காஸ் பார்டர் வந்திருக்கு. இதையுமே பாடி கிளப்ல அந்த மாதிரி கிளிட்டர்ஸ் வந்திருக்கு. பட் இது வந்து உங்களுக்கு ஒரு துள்ளி அளவுக்கு கூட டிரான்ஸ்பரண்டா இருக்காது. இங்க பாருங்க, சிங்கிள் லேயர்ல தான் எடுக்கிறேன், எவ்வளவு இதா இருக்குன்னு பாருங்க. ஸோ மெட்டீரியல் வந்து கொஞ்சம் திக்னஸா வேணும். பட் அது இப்போ கிளாஸ் பிராஸும் உங்களுக்கு கொஞ்சம் வெயிட்டாகவும் இருக்கும். அதே நேரத்தில் எனக்கு வெயிட்டாகவும் வேண்டாம் அப்படிங்கிறவங்க நீங்க இந்த மாதிரியான சைஸ் ப்ரிஃபர் பண்ணலாம். இந்த மாதிரி கான்ட்ராஸ்ட் பிளவுஸோடய வந்துடுது. Code number eight double seven. இதுலயும் நம்ம அதில் பார்த்த மாதிரியான எல்லா சாரீஸும் கிட்டத்தட்ட அதே மாதிரியான லுக்லயே இருக்கும். இது பிளவுஸ். அப்போ அந்த கிளாஸ் பிளவுஸ் வீடியோலாம் ஒருத்தவங்க எனக்கு ஐம்பது வயசுப்பா, என்னால் அந்த சாரீஸ்லாம் வியர் பண்ண முடியாது, வேணா வியர் பண்ணணும்னு ஆசையா இருக்கு அப்படின்ற மாதிரிலாம் சொல்லியிருந்தீங்க. இது பிளவுஸ் பாடி. இப்போ இந்த மாதிரியான சாரீஸ் நீங்க எந்த எந்த ஏஜ் குரூப்ல இருந்தாலுமே வியர் பண்ண முடியும். கிளாஸ் பிளாஸோவுமே நம்ம போட்டிருக்கிறது வந்து உங்களுக்கு டிரான்ஸ்பரண்டா இருக்காது. இது பிளவுஸ் பாடி. பட் எப்படி இருந்தாலும் ஜரி இல்லாத இடத்துல, அந்த பேட்டர்ன் இல்லாத இடத்துல நீங்க அதாவது இந்த இந்த பக்கம் இருந்தா அந்த பக்கம் பாக்குறீங்க அப்படின்னா அந்த ஜரி இல்லாத இடத்துல லைட்டா தெரியதான் செய்யும். இதுல அந்த மாதிரி தெரியாது உங்களுக்கு. பிளவுஸ் மெட்டீரியலோட திக்னஸும் கூட கொஞ்சம் இருக்கும். வெயிட்னு கம்பேர் பண்ணீங்கன்னா கிளாஸ் பிளாஸோட இது லைட் வெயிட் தான். ஸோ மெட்டீரியலோட திக்னஸ் அதை விட கூடுதலா இருக்கு. பட் வெயிட் வந்து உங்களுக்கு லைட் வெயிட்டா இருக்கு. இது பிளவுஸ். இதெல்லாம் நல்ல ஒரு பிராண்டடான ஐட்டம்ங்க. நல்ல ஒரு கான்ட்ராஸ்ட் பார்டரோட பாடிக்குள்ள ஃபுல்லாவே ஃபாயில் பிரிண்டோட வருது. இதுவும் சேம் பிரைஸ் தான். பல்லு பல்லுலையும் சரி பாடிலையும் சரி நல்ல ஒரு ஃபாயில் பிரிண்ட்ஸ் இருக்கு. பிளவுஸ் பாடி கலர் ஷேட்ஸ்லாம் பாருங்க எவ்வளவு அட்ராக்டிவா இருக்குன்னு. இதோட பிரைஸும் உங்களுக்கு சிங்கிள் saree three சிக்ஸ்டிங்க. ஃபைவ் சாரியா பர்ச்சேஸ் பண்ணீங்க அப்படின்னா த்ரீ தேர்ட்டி. பாடிக்குள்ள ஃபுல்லாவே அதில் ஃபாயில் பிரிண்ட் இருக்கு. ஃபாயில் பிரிண்ட் வேணான்றவங்க ஃபாயில் பிரிண்ட் இல்லாத சாரீஸ் புக் பண்ணிக்கலாம். டென் சாரீஸா இருக்கிறவங்களுக்கு ஒரு saree just three thirty ten தான். இது ஒரு பிளாக் கலர், அதாவது ஜாயின் பண்ணி ஸ்டிச் பண்ணி எந்த ஒரு கம்ப்ளைண்ட்டும் இல்லாத சிக்ஸ் பிளஸ் மீட்டர் சாரீஸ் இந்த மாதிரி நல்ல ஒரு பிளவுஸோட. இது சாரியோட பேக் சைடு, இந்த இருக்குல்லையா தான் ஃப்ரண்ட் சைடு. நல்ல ஒரு பெட்டரான ப்ரைஸ்க்கு கொடுத்துருக்கோம். பிளவுஸ். ஸோ இதோட நீங்கள் அந்த இதையுமே கிளாஸ் வாசமே மிங்கிள் பண்ணியே பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஸோ மிங்கிள் பண்ணி ஒரு ஃபைவ் பீஸ் பர்ச்சேஸ் பண்ணீங்கன்னா கூட இந்த ப்ரைஸ் கொடுத்துட்றோம். இது பிளவுஸ். ஸோ எப்படி மெட்டீரியல் இருக்குன்னு பார்க்கணும் வைக்கணுன்றவங்க இதில் ஒரு ரெண்டு பீஸ், அதில் ஒரு மூணு பீஸ் அந்த மாதிரி கூட நீங்கள் புக் பண்ணிக்கலாம். கலர் ஷேட்ஸ்லாம் எவ்வளோ அருமையாக இருக்குன்னு பாருங்க. வியர் பண்ணீங்கன்னா அட்டகாசமாக இருக்கும். எல்லாமே the best collections. தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நல்ல ஒரு ஜரி பார்டர், கலர் ஷேட் நல்ல ஒரு பெட்டரான கலர் ஷேட். பாடிக்குள்ள ஃபுல்லாகவே இந்த மாதிரி ஃபாயில் பிரிண்ட் இருக்கு. நீங்க அன்னன்னைக்கு புக் பண்ற சாரீஸ் நாங்கள் அன்னன்னைக்கே டிஸ்பேச் பண்ணி ட்ராக்கிங் டீடைல்ஸ் கொடுத்துருவோம். நல்ல ஒரு ப்ளூ கலர் சாரியில் ஃபாயில் பிரிண்ட் கொடுத்து இந்த மாதிரி ஃபாயில் பிரிண்ட் கொடுத்த பிளவுஸ். கலர் ஷேட்ஸ்லாம் எவ்வளோ அருமையா இருக்குன்னு பாருங்க. பிளவுஸ் இந்த இருக்கு இல்லையா, அதான் சாரியோட ஃப்ரண்ட் சைடு.
ஒரு பிளாக் கலர் பிளவுஸ், பாடிக்குள்ள ஃபுல்லாக இந்த மாதிரி ஃபாயில் பிரிண்ட் இருக்கு. இது பிளவுஸ், பாடி எல்லாமே நல்ல ஒரு பெட்டரான கலெக்ஷன்ஸுங்க. பல்லு நல்ல ஒரு பெட்டரான கலர்ல சின்னதாக ஜரி பார்டர் கொடுத்து பாடிக்குள்ள ஃபுல்லாகவே ஃபாயில் பிரிண்ட் இருக்கு. கலர் ஷேட்ஸ் ஒன்று ஒன்று அருமையான கலர் ஷேட்ஸ். ஜஸ்ட் இமேஜின் பண்ணி பாருங்க, இந்த மாதிரியான ஒரு பெட்டரான கலெக்ஷன்ஸை இந்த மாதிரி பாடிக்குள்ள ஃபுல்லாகவே நல்லா ஒர்க் வந்திருக்குது. அதுவும் கான்ட்ராஸ்ட் பிளவுஸோட வியர் பண்ணீங்கன்னா எவ்வளோ அழகா இருக்கும்னு. நம்ம எப்பவுமே இந்த மாதிரி ஒரு எங்கேயும் கிடைக்காத ஒரு யூனிக்கான கலெக்ஷன்ஸ் கொடுக்கதாங்க நம்ம இஷ்டப்படுவோம். இது பிளவுஸ். ஒரு நார்மல் பூனம் சாரியோ கிரேப் சில்கோ நீங்க joint saree பர்ச்சேஸ் பண்ற இடத்துல கூட ஒரு நூறு நூத்தம்பது ரூபா கொடுத்தா பிராண்டட் இல்லாட்டினாலும் ஒரு நான் பிராண்டட் சாரீஸை நீங்க ஃபுல் சாரீஸாவே பர்ச்சேஸ் பண்ணிக்க முடியும். இது பிளவுஸ். பட் இந்த மாதிரியான கலெக்ஷன்ஸ் நீங்க ஃபுல் சாரீஸா பர்ச்சேஸ் பண்ணோம் அப்படின்னா ஒரு தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ்க்கு மேல ஸ்பெண்ட் பண்ணணும். இது பிளவுஸ். அப்படி கலெக்ஷன்ஸ் உங்களுக்கு பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியா உங்களுக்கு ஜாயின் சாரீஸ்ல கிடைக்கிறப்ப நீங்க ஜாயின் சாரீஸா யூஸ் பண்ணிக்கலாம். இது பிளவுஸ். ஸோ அப்படியா தான் நம்ம எப்பயுமே நம்மளோட மைண்ட் தாட் வந்து அந்த மாதிரி தான் இருக்கும். அதுக்கேற்ற மாதிரி தான் நம்ம கலெக்ஷன்ஸ் வந்து ரெக்குயர்மெண்ட் பண்ணுவோம். அதுக்கேற்ற மாதிரி தான் உங்களுக்கு வீடியோ மேக் பண்ணுறோம். நல்ல பாடிக்குள்ள ஃபுல்லாகவே இந்த மாதிரி ஃபாயில் பிரிண்ட் இருக்கு. பிளவுஸ் நல்ல பாடிக்குள்ள ஃபுல்லாகவே எந்த அளவுக்கு ஒரு பெட்டரான ஃபாயில் பிரிண்ட் இருக்குன்னு பாருங்க. இது பிளவுஸ். அந்த பிளவுஸோட வியர் பண்றப்ப ரொம்ப நல்லா இருக்கும். அடிச்சும் தெரியாம ஒரு நீட்டான லுக்ல இருக்கு பாருங்க. கலெக்ஷன்ஸ் எல்லாமே நல்ல ஒரு பெட்டரான கலெக்ஷன்ஸ்ங்க. பார்டர் வந்துருது இதுல ஃபாயில் பிரிண்ட்லயே. எந்த கலர் ஷேட் வேணுமோ புக் பண்ணிக்கோங்க. பிளவுஸ் நீங்க கேட்குற saree available இல்லைன்னா கூட அவைலபிள் லிஸ்ட் கொடுப்போம். பல்லு இந்த saree கலருக்கும் பல்லுக்கும் அதில் இருக்க ஃபாயில் பிரிண்ட்டுக்கும் எவ்வளோ அழகா இருக்குன்னு பாருங்க. எல்லாமே உங்களுக்கு அடிச்சும் தெரியாம ஒரு நீட்டான லுக்லையா இருக்கு. இது பிளவுஸ். பிராண்டட் சாரீஸோட ஸ்பெஷாலிட்டி அதுதான். இப்போ இதை பார்க்குறப்பவே இது ஒரு ரேட் காஸ்ட்லியான saree அப்படிங்கிறது தெரியும். அதே நேரத்தில் லோக்கல் பிராண்ட் மாதிரி அடிச்சு தெரியாம சிம்பிளா ஒரு சட்டிலான லுக் கொடுக்கும். இப்போ இதே சாரியை கட்டிட்டு நீங்க ஒரு ஃபங்க்ஷனுக்கும் போக முடியும். இதே சாரியை கட்டிட்டு நம்ம ஒரு டெத்துக்குமே போக முடியும். ஸோ அந்த மாதிரி ஒரு சட்டிலான லுக் கொடுக்கக்கூடிய saree இது. பிளவுஸ், பாடி. saree அவ்வளோ பெருசாக அடிச்சு தெரியாது. பட் வியர் பண்ணீங்கன்னா நீங்க அழகா தெரிவிங்க. ஒர்க்கிங் உமன்ஸ் பெரும்பாலும் எதிர்பார்க்கக்கூடியது அந்த மாதிரியான ஒரு சாரீஸ் தான் வியர் பண்ணுவாங்க, எதிர்பார்ப்பாங்க. இது பிளவுஸ் நாள் முழுக்க வியர் பண்றதுக்கு கம்ஃபர்டபுளாகவும் இருக்கணும். ரொம்ப எல்லாரையும் திரும்பி பார்க்க வைக்கிற மாதிரி தக தகன்னு இருக்கக்கூடாது. இது பல்லு இந்த மாதிரி நீட்டா சட்டிலான லுக்ல இருக்கணும். தள்ளி இருக்கிறவங்களுக்கு தனியா தெரிகிற மாதிரி ஒரு அடிச்சு தெரிகிற மாதிரியான சாரீஸாகவும் இருக்கக்கூடாது. அதுவே பக்கத்துல இருக்கிறவங்க எங்க பர்ச்சேஸ் பண்ணீங்கன்னு கேட்கிற அளவுக்கு ஒரு பெட்டரான கலெக்ஷன்ஸா இருக்கணும். இதுதான் எல்லா ஒர்க்கிங் உமன்ஸும் நினைக்கக்கூடியது. இது அதுக்கேற்ற மாதிரியான ஒரு கலெக்ஷனா இருக்கும். நல்ல ஒரு Black colour blouse. Colour shades பாருங்க, எல்லாமே நல்ல ஒரு பெட்டரான கலர் ஷேட்ஸ். பிளவுஸ் நல்ல பார்டர்லையும் ஃபாயில் பிரிண்ட் இருக்கு, பாடிக்குலையும் ஃபாயில் பிரிண்ட் இருக்கு. பிளவுஸ் நல்ல ஒரு ப்ளூ கலர் saree, பாடிக்குள்ள ஃபாயில் பிரிண்ட் இருக்கு, விஸ்காஸ் பார்டர், பல்லு, பாடி. இது ஒரு ப்ரௌன் கலர். பிளாக் கலர்ஸ் வந்துச்சு அப்படின்னா நம்மளே வீடியோலேயே பிளாக் கலர்னு மென்ஷன் பண்ணிடுவோம். பிளவுஸ், பாடி எல்லாமே நல்ல ஒரு பெட்டரான கலர் ஷேட், நல்ல ஒரு ரேரான கலர் ஷேட். பிளவுஸ் நல்ல பாடிக்குள்ள ஃபுல்லாகவே கிளிட்டர்ஸ் இருக்கு. பிளவுஸ் பிளவுஸ், பாடி எல்லாமே நல்ல ஒரு பெஸ்டான கலெக்ஷன்ஸுங்க. பிளவுஸ் வியர் பண்ணிங்கன்னா எல்லாமே அட்டகாசமாக இருக்கும். பிளவுஸ் நல்ல பாடி ஃபுல்லாகவே இந்த மாதிரி ஃபாயில் பிரிண்ட்ஸ் இருக்கு. ஸோ ஜஸ்ட் இமேஜின் பண்ணி பாருங்க, இந்த மாதிரியான சாரீஸ்லாம் வியர் பண்ணால் எவ்வளோ நல்லா இருக்கும்னு. ஸோ இந்த மாதிரி நீங்கள் ப்ளீட் எடுத்து வியர் பண்ணதுனால நல்ல ஒரு அட்டகாசமான லுக் கொடுக்கக்கூடிய saree. Blouse இந்த ஒரே சாரீஸாக ஒரு நைன்டி பீசஸ் காமிச்சிருக்கோம். பாடிக்குள்ள ஃபுல்லாகவே இந்த மாதிரி கிளிட்டர்ஸ் இருக்கு. கான்ட்ராஸ்ட் பிளவுஸ் வந்துடுது. நைன்டி பீசஸ்ன்றது இந்த மசக்கலியில் மட்டுமே உங்களுக்கு நைன்டி பீசஸ் காமிச்சிருக்கோம். இது போக கிளாஸ் பிளாஸும் நம்ம டிஸ்பிளே பண்ணியிருக்கோம். இது பிளவுஸ். ஸோ ரெண்டையுமே நீங்கள் கம்பேர் பண்ணி பர்ச்சேஸ் பண்ணுறதுக்காக ரெண்டையுமே நம்ம சேர்த்தே ஒரே வீடியோவில் கொடுத்துருக்கோம். உங்களுக்கு எது வேணுமோ செலக்ட் பண்ணி பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. பாடிக்குள்ள ஃபுல்லாகவே நல்ல ஒரு ஃபாயில் பிரிண்ட் இருக்கு. நல்லா பாடிக்குள்ள ஃபுல்லாகவே இந்த மாதிரி லீஃப் பேட்டர்ன் கொடுத்தா அதில் உங்களுக்கு கிளிட்டர்ஸ் கொடுத்துருக்காங்க. பிளவுஸ் நல்ல ஒரு விஸ்காஸ் பார்டர், பாடிக்குள்ள ஃபுல்லாகவே லீஃப் பேட்டர்னில் கிளிட்டர்ஸ். பிளவுஸ் எந்த வியூ நல்லா தெரியுது அப்படிங்கிறத கூட நீங்கள் கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. அதாவது நம்ம இதுக்கு முன்னாடி காமிச்சது நல்லா தெரியுதா, இதுக்கா நல்லா தெரியுதா அப்படின்னு. உங்களுக்கு எப்படி வியூ பிடிச்சிருக்கோ நம்ம அதுக்கேற்ற மாதிரி வியூவில் வீடியோ மேக் பண்ணலாம். இந்த மாதிரியான கலெக்ஷன்ஸ்லாம் நமக்கு வீடியோவில் போடுறதுக்கே சந்தோஷமா இருக்கும். ஒன்று ஒன்று நல்லா பெட்டரா இருக்கே அப்படின்னு அந்த மாதிரியான ஒரு கலெக்ஷன். இப்போ இதுலலாம் கலர் வேரியேஷன்ஸ் இருக்குமா அப்படின்னா பெருசாக எந்த ஒரு வேரியேஷன்ஸும் இருக்காது. பிளவுஸ் பார்க்குறப்ப எப்படி இருக்கோ அதே மாதிரி தான் உங்களுக்கு நேரடியாகவும் வந்து சேரப்போகுது. பிளவுஸ் ஸோ கண்ணை மூடிக்கிட்டு நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணலாம். பாடிக்குள்ள ஃபுல்லாகவே இந்த மாதிரி நல்ல ஒரு ஃபாயில் பிரிண்ட்ஸ் இருக்கு. இந்த மாதிரி ஒரு மைல்டான ஃபாயில் பிரிண்ட் பாடிக்குள்ள ஃபுல்லாகவே இருக்கு. பிளவுஸ் கான்ட்ராஸ்ட் பார்டரோட பாடிக்குள்ள ஃபுல்லாகவே இந்த மாதிரி ஒர்க்கோட எவ்வளோ அழகா இருக்குன்னு பாருங்க. பிளவுஸ்ன்னு மென்ஷன் பண்ணலை அப்படின்னா அதுக்காக அதில் பிளவுஸ் இல்லைன்னு அர்த்தம் கிடையாதுங்க. இந்த மாதிரி அதாவது சாரியை விட்டு டிஃபரெண்ட்டாக உங்களுக்கு பேட்டர்னோ இல்லை கலரோ சாரியை விட டிஃப்ரெண்ட்டாக இருந்ததுன்னா நம்ம அதை மென்ஷன் பண்ணியிருப்போம். அப்படி மென்ஷன் பண்ணலை அப்படின்னா அதில் அதில் பிளவுஸ் இல்லை அப்படின்றது அர்த்தம் கிடையாது. பிளவுஸ் வந்து ரன்னிங்ல இருக்கும். இது பிளவுஸ். இப்போ இந்த மாதிரி saree கலர்லேயே உங்களுக்கு பிளவுஸ் இருந்தாலும் அது பேட்டர்ன் டிஃப்ரெண்ட்டாக இருந்தாலும் நம்ம அதை மென்ஷன் பண்ணியிருப்போம். ஏன்னா saree விட்டு பேட்டர்ன் டிஃப்ரெண்ட்டாக இருக்கு இல்லையா, அதனால மென்ஷன் பண்ணியிருப்போம். ஒரு சில சாரீஸ்ல saree எப்படி இருக்கோ அதே மாதிரியே தான் பிளவுஸும் இருக்கும், ரன்னிங்லேயே தான் வரும். அதை நம்ம மென்ஷன் பண்ணியிருக்க மாட்டோம். இது பிளவுஸ், பாடி. மற்றபடி நம்மளோட கலெக்ஷன்ஸ் எதுவுமே உங்களுக்கு பிளவுஸ் இல்லாமல் இருக்கவே இருக்காது. நல்ல ஒரு விஸ்காஸ் பார்டரோட பாடிக்குள்ள ஃபுல்லாகவே இந்த மாதிரி கிளிட்டர்ஸோட இருக்கு. பிளவுஸ் நம்ம கலெக்ஷன்ஸ் எல்லாமே வித் பிளவுஸோட உள்ள கலெக்ஷன்ஸ் தான். பிளவுஸ், பாடி. பிளவுஸ் இல்லை அப்படின்னாலே அந்த சாரீஸ் நம்ம ரிடக்ஷன் சாரீஸாக போட்டுடுவோம். அதாவது மற்ற இடங்கள்ல ஜாயின் சாரீஸை பொறுத்தளவு பிளவுஸ் வந்தா வந்தது, வரல அப்படின்னா இல்லை அப்படின்னு சொல்லிடுவாங்க. நம்மளை பொறுத்தளவு பிளவுஸ் இல்லை அப்படிங்கிறது ஒரு குறை தான். இது பிளவுஸ், பாடி. ஏன்னா இந்த மாதிரி நார்மல் வீடியோஸ்ல நம்ம பிளவுஸ் நூற்றுக்கு நூறு சதவீதம் பிளவுஸ் கொடுத்துட்றோம். அப்போ பிளவுஸ் இல்லாதது ஒரு குறை தான். அதை நம்ம ரிடக்ஷன் சாரீஸ் அப்படின்னு வீடியோட டைட்டிலே ரிடக்ஷன் சாரீஸ்னு வச்சிருப்போம். இது பிளவுஸ், பாடி. அந்த ரிடக்ஷன் சாரீஸ்ன்ற வீடியோல நம்ம மேக் பண்ணிடுவோம்.
அதுல ரேட் குறைச்சி இந்தந்த saree இந்தந்த கம்ப்ளைண்ட் இருக்கிறதுனால உங்களுக்கு ரேட் கம்மியாக வந்திருக்கு அப்படிங்கிறத கிளியரா சொல்லியே வீடியோ போடுவோம். அப்படி சொல்லலை வீடியோட டைட்டிலும் நம்ம நார்மலா joint saree தான் இருக்கு, வீடியோக்குள்ளேயே உங்களுக்கு எதுவும் சொல்லலை அப்படிங்கிற எல்லா வீடியோவுமே எந்த ஒரு கம்ப்ளைண்ட்டும் இல்லாத சிக்ஸ் ப்ளஸ் மீட்டர் saree தான். இது பிளவுஸ், பாடி. ஸோ அதை பத்தி நீங்க பயந்துக்கவே வேண்டாம். நல்ல ஒரு கான்ட்ராஸ்ட் பார்டர், எல்லாமே இந்த மாதிரி நல்ல ஒரு அருமையான கலர் ஷேட்ஸ். பிளவுஸ், பாடி நல்ல ஒரு விஸ்காஸ் பார்டரோட பாடிக்குள்ள ஃபுல்லாகவே ஃபாயில் பிரிண்டோட இருக்கு. எல்லாமே நல்ல ஒரு பெட்டரான கலெக்ஷன்ஸுங்க. பிளவுஸ் நல்ல ஒரு பார்டர் கொடுத்துருக்காங்க. அந்த பார்டர்ல ஃபாயில் பிரிண்ட் இருக்கு, பாடிக்குள்ள ஃபுல்லாகவே ஃபாயில் பிரிண்ட் இருக்கு. இந்த மாதிரி நல்ல ஒரு பல்லு வந்துடுது. இது பாருங்க, இந்த மாதிரி நல்ல ஒரு ஃபாயில் பிரிண்ட் கொடுத்த பிளவுஸ். இந்த சாரியோட கலர் ஷேடே பாருங்க எவ்வளவு பெட்டரா இருக்கு அப்படின்னு சொல்லி. Code number five nine zero. இது கிளாஸ் பிராசோ. பாடிக்குள்ள ஃபுல்லாவே ஜரியும் இருக்கும். அந்த ஜரியோட பார்டர்ல இந்த மாதிரி உங்களுக்கு ஃபாயில் பிரிண்ட்ஸும் இருக்கும். நல்ல ஒரு பார்டர், பாடி, அதுக்கேற்ற மாதிரியான பிளவுஸ். லைட் கலர்ஸ் வேணும்னா லைட் கலர்ஸ், டார்க் கலர்ஸ் வேணும்னா டார்க் கலர்ஸ் எல்லாமே இருக்கு. நல்ல ஒரு பிளாக் கலர். இந்த மாதிரி கிளாஸ் பிராசோவை பொறுத்தளவு நீங்க ஃபுல் சரியா பர்ச்சேஸ் பண்ணதுல உங்களுக்கு குறைஞ்சபட்சம் தௌசண்ட் சிக்ஸ் ஹண்ட்ரட் ருபீஸ் வந்துருங்க. தௌசண்ட் சிக்ஸ் ஹண்ட்ரட்ல இருந்து டூ தௌசண்ட் ருபீஸ்க்கு மேல ஒர்த் உள்ள சாரீஸை ஜஸ்ட் பிளீட்ஸ் கடையில போற மாதிரி ஒரே ஒரு ஜாயிண்ட் இருக்கு அப்படிங்கிறதுனால அதுவே எந்த அளவுக்கு ஒரு பெர்ஃபெக்டான ஜாயிண்டா இருக்குன்னு பாருங்க. சேம் கலர் த்ரெட் யூஸ் பண்ணி ஜாயிண்ட் இருக்கிறதே தெரியாத அளவுக்கு ஒரு பெர்ஃபெக்டான ஸ்டிச்சா தான் கொடுத்துருப்போம். அதுவும் கட் பீஸா நம்ம ஜாயின் பண்ணி ஸ்டிச் பண்ணி எந்த ஒரு கம்ப்ளைண்ட்டும் இல்லாத சிக்ஸ் பிளஸ் மீட்டர் சாரீஸ் இந்த மாதிரி வித் பிளவுஸோட நாம உங்களுக்கு கொடுத்துருக்க பிரைஸ்ன்றது ஜஸ்ட் த்ரீ சிக்ஸ்டி தாங்க. இதெல்லாம் கலர் ஷேட் பாருங்க எவ்வளவு அழகா இருக்குன்னு. லாஸ்ட் டைம் இந்த கலர் ஷேடுக்கெல்லாம் அப்படி அடியும் புடியுமா இருந்தது. பல்லு, பாடி, பிளவுஸ் ஜாயின் பண்ணி ஸ்டிச் பண்ணி அதர் ஸ்டேட்ஸ்க்கு டூ சாரீஸா பர்ச்சேஸ் பண்ணீங்கன்னா ஃப்ரீ ஷிப்பிங். பல்லு அதுக்கும் மேல ஒரு லெவல் போய் டென் சாரீஸா பர்ச்சேஸ் பண்ணீங்கன்னா ஜஸ்ட் த்ரீ டென்னுக்கு கொடுத்துட்றோங்க. மற்ற இடங்கள்ல உங்களுக்கு ஒரு குஷி பிராசோவே அந்த த்ரீ ஹண்ட்ரட் ரேஞ்சில் தான் கிடைக்குது. அதுவும் ஹோல்சேலா முப்பது பீஸா எடுத்தா. இது பல்லு, பாடி. உங்களுக்கு இந்த அளவுக்கு பெட்டரான கிளாஸ் பிராசோவை இருக்கிற அத்தனை கலர் ஷேடையும் பார்த்து உங்களுக்கு என்ன வேணுமோ நீங்க பர்ச்சேஸ் பண்ணிக்க போறீங்க. பிளவுஸ், பாடி, பல்லு. சேல்ஸுக்கு பர்ச்சேஸ் பண்றவங்களாம் தாராளமா நல்ல ஒரு மார்ஜின் வச்சு சேல் பண்ண முடியும். பல்லு பார்சலுக்கு நம்ம கஸ்டமர் வெயிட் பண்றதை விட நம்ம கஸ்டமரோட கஸ்டமர்ஸே வெயிட் பண்றாங்க. கிளாஸ் பிராசோ அப்படின்னு சொல்றது டிரான்ஸ்பரண்டா இருக்கக்கூடிய மெட்டீரியல் தான். கிளாஸ் அப்படி டிரான்ஸ்பரண்டா இருக்கிறத நம்ம கஸ்டமர்ஸ் விரும்ப மாட்டாங்கன்றதுனால நம்ம ரொம்ப டிரான்ஸ்பரண்டா இருக்கிறது, அதாவது இந்த மாதிரி ஜிஎஸ்எம் கம்மியா இருக்கிற சாரீஸ் நம்ம பர்ச்சேஸ் பண்ண மாட்டோம். இந்த மாதிரி உங்களுக்கு ஜிஎஸ்எம் ஜாஸ்தி இருக்கிறது தான் பர்ச்சேஸ் பண்ணுவோம். ஸோ அது வந்து உங்களுக்கு டிரான்ஸ்பரண்டா இருக்காது. அப்படி நம்ம கஸ்டமருக்கு ஏற்ற மாதிரி தான் நம்ம பர்ச்சேஸ் பண்றோம். பல்லு, பாடி, பிளவுஸ் இந்த மாதிரி வித் பல்லுவோட வித் பிளவுஸோட வந்துருது. இதுக்கு மேல என்னங்க வேணும்? With contrast border, பிளவுஸ் எல்லாம் பாருங்க எந்த அளவுக்கு ஒரு பெட்டரான கலர் ஷேடுன்னு. இப்போ ஒரு சில ஐட்டம்ஸ்லாம் நானே சொல்றேன் கிளிட்டர்ஸ்ன்னு சொல்றேன், அந்த கிளிட்டர் போக தான் செய்யும் ஒரு முப்பது வாஷ்க்கு அப்புறம் அப்படின்னு சொல்றேன். ஒரு சில ஃபாயில் பிரிண்ட்டுமே நம்ம ஒரு சில வீடியோக்கள்ல போகும்னு சொல்றோம். இந்த கிளாஸ் பிராசோல உள்ளது எதுவுமே உங்களுக்கு போகாது. இது பல்லு, பாடி, பிளவுஸ். ஸோ கிளிட்டர்ஸ்க்கும் ஃபாயில் பிரிண்ட்ஸுக்கும் வித்தியாசம் இருக்கு. ஃபாயில் பிரிண்ட் இப்போ வர்றது பெரும்பாலும் போறது இல்லை. பட் நீங்க பயப்படுறதோட காரணம் ஒரு இருபது வருஷத்துக்கு முன்னாடி வந்த ஃபாயில் பிரிண்ட்டும் இப்பயும் டாப்ஸ் மாதிரியான ஐட்டத்துல வர்ற ஃபாயில் பிரிண்ட்டை வச்சு தான் நீங்க பயப்படுறீங்க. பல்லு, பாடி, அதுவுமே இந்த லோ ரேஞ்சில் நீங்க பர்ச்சேஸ் பண்ணக்கூடியது ஃபுல்லாவே இந்த மாவு பிரிண்ட் மாதிரி தான் கொடுத்துருப்பாங்க, அதெல்லாம் போக தான் செய்யும். இது பல்லு, பாடி. இப்போ இதோட ஃபுல் saree வந்து உங்களுக்கு ஒரு ஆயிரத்தி அறுநூறுல இருந்து ஆயிரத்தி எட்நூறு, அது எல்லாருக்குமே நல்லபடியாவே தெரியும். இது பிளவுஸ். இப்போ இது ரெண்டாயிரம் ரூபாய் கொடுத்து உங்களுக்கு ஃபுல் சாரில பர்ச்சேஸ் பண்றாங்கன்னா இதுல அந்த அளவுக்கு ஒர்த் இருக்கு அப்படிங்கிறதுனாலயும் அந்த அளவுக்கு லைஃப் வரும் அப்படிங்கிறதுனாலே தான் அவங்க பர்ச்சேஸ் பண்றாங்க. இது பிளவுஸ், பாடி. பட் வீட்லயோ வீட்டுல இருக்கவங்களோ ஒரு ஆஃபீஸ்ல ஒர்க் பண்றவங்களுக்கோ அவங்களுக்கு கெரோசின்லயோ தின்னர்லயோ பெருசா எந்த ஒரு வேலையும் இருக்க போறது கிடையாது. அப்படி இருந்தாலும் அவங்க இந்த சாரியை கட்டிட்டு அந்த வேலைகளை பார்க்க போறது கிடையாது. ஸோ இந்த ஃபாயில் பிரிண்ட்ஸ் உங்களுக்கு போக போறது கிடையாது. கலர் ஷேட்ஸ் எல்லாமே எவ்வளவு அருமையா இருக்குன்னு பாருங்க. இதெல்லாம் வியர் பண்ணீங்கன்னா அல்டிமேட்டா இருக்குங்க. அதுவும் இந்த மாதிரியான எல்லோ கலர் சாரீஸ்க்கு தனி ஒரு ஃபேன் ஃபாலோவிங்கே இருக்கு. பிளவுஸ் நம்ம பிளவுஸ் மென்ஷன் பண்ணல அப்படின்னா அதுக்காக அதுல பிளவுஸ் இல்லைன்னு அர்த்தம் கிடையாதுங்க. நம்ம சாரீஸ் எல்லாமே வித் பிளவுஸ் தான். இந்த பாருங்க, இந்த மாதிரி இது வந்து உங்களுக்கு பிளவுஸ் போர்ஷன் ஒரு மீட்டருக்கு மேலேயே இருக்கு. இந்த மாதிரி பிளவுஸ் போர்ஷன் அது ஒரு ரஃபான ஸ்டிச் கொடுத்துருப்போம், நீங்க பிரிச்சு பிளவுஸா யூஸ் பண்ணிடுவீங்க. இது பாடி. எல்லாத்தையுமே செக் பண்ணி பிளவுஸ் இருக்கிறது தான் நம்ம வீடியோலயே போட்டிருக்கோம். அப்போ அதை நம்ம மென்ஷன் பண்ணணுன்ற அவசியம் இல்லைன்றதுனால இப்போ நான் இதே பாடி அப்படின்ட்டு இதே நான் எப்படி பிளவுஸ்ன்னு சொல்லி மென்ஷன் பண்ண முடியும், அதனால நான் அதை மென்ஷன் பண்றது இல்லை. எல்லாமே நல்ல ஒரு அருமையான கலர் ஷேட். பல்லு, பாடி, பிளவுஸ். நாம உங்க கையில இருக்க போன்ல ஒரு பத்து நிமிஷம் வீடியோல கொடுத்துடுறோம். நல்ல ஒரு விஸ்காஸ் பார்டர், அந்த பார்டரோட பாடிக்குள்ள ஃபுல்லாவே இந்த மாதிரி ஜரியோட உங்களுக்கு ஃபாயில் பிரிண்டோட வர்றப்ப எவ்வளவு அழகா இருக்குன்னு பாருங்க. இப்ப இதெல்லாம் பாருங்க, எல்லோ கலருக்குன்னு பைத்தியமா இருக்கிற அளவுக்கு ஒரு ஃபேன்ஸும் இருக்காங்க. பிளவுஸ் எல்லோ கலரே பிடிக்காதவங்களுக்கு கூட இந்த சாரியை பார்த்துட்டா பிடிச்சிடும். வீடியோலயே அந்த மாதிரி ஒரு நூ இப்போ அதாவது இப்போ நம்ம நூற்றம்பது சாரீஸ் போட்டிருக்கோம் அப்படின்னா இப்போ அந்த பர்டிகுலர் கலர் ஷேட்ஸ்ல ஒரு அஞ்சு பத்து சாரீஸ் இருக்கும். இது பல்லு, பாடி, பிளவுஸ் இருக்கிறதுல நீங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். அப்படியான சாரீஸை நான் உங்களுக்கு ஜாயின் சாரீஸ்ல உங்க கையில இருக்க போன்ல கொடுத்துருக்கேன். புக் பண்ணீங்கன்னா உங்க வீடு தேடி வரப்போகுது. இது பல்லு. இந்த மாதிரி விஸ்காஸ் பார்டரோட விரும்புறவங்க விஸ்காஸ் பார்டரோட பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். பல்லு, பாடி. போன வீடியோல இந்த பர்டிகுலர் கலர் ஷேட்ஸ்க்கு அவ்வளோ போட்டி இருந்தது. ஸோ இந்த வீடியோல நம்ம ஒரு கிட்டத்தட்ட ஒரு முப்பது பீஸ் கிட்டேயே இந்த கலர் ஷேட் கொடுத்துருக்கோம். பல்லு, பாடி. இதுலேயே பேட்டர்ன்ஸ் கொஞ்சம் கொஞ்சம் மாறி இருக்கலாம், பட் இதே கலர் ஷேட்ஸ்ல அவ்வளோ பீசஸ் கொடுத்துருக்கோம். பிளவுஸ் எந்த ஒரு ட்ரபுளும் இல்லாம நீங்க பிசினஸ் பண்ணலாம். ஏன்னா ஜாயின் பண்ணி ஸ்டிச் பண்ணி எந்த ஒரு கம்ப்ளைண்ட்டும் இல்லாத சிக்ஸ் பிளஸ் மீட்டர் சாரீஸ் தான் நம்ம உங்களுக்கு கொடுக்குறோம். இப்போ மற்ற இடங்கள்ல நீங்க கட் பீஸா வாங்குறப்ப அதுல முப்பது பீஸ் எடுக்கிறீங்க அப்படின்னா பதினஞ்சு பீஸா யூஸ் பண்ண முடியும். இது பல்லு, பாடி. மிச்சம் பதினஞ்சு பீஸ்ல லென்த் கம்ப்ளைண்ட் இருக்கும், ஹைட் கம்ப்ளைண்ட் இருக்கும். இது பிளவுஸ்.
சாரியா யூஸ் பண்ணவே முடியாது, அதை ஒரு ட்ரெஸ் மெட்டீரியலாவோ இல்லை வேற ஏதோ ஒரு பர்பஸ் தான் யூஸ் பண்ண முடியும் அப்படிங்கிற மாதிரி போயிடும். நாம இதுக்குன்னே ஒரு குவாலிட்டி டீம் வச்சு செக் பண்ணி தான் போடுறோம் பிளவுஸ். பட் அதுக்கு மீறி நம்மளை மீறி இந்த மாதிரி பார்டர்ல ஒரு சின்ன சின்னதா இருக்கிறத நீங்க அட்ஜஸ்ட் பண்ணிக்க தான் வேணும். ஏதோ ஒரு சாரியில இருந்தா ஜாயின் சாரீஸ்லாம் அப்படி இருக்க தான் செய்யும், எல்லா சாரிலையுமே இருக்கும் அப்படிங்கிறது கிடையாது. ஏதோ ஒரு சாரியில இருந்தா அட்ஜஸ்ட் பண்ணிக்கங்க அப்படின்னு சொல்றோம். இது பல்லு. ஜாயின் சாரீஸ்க்கு ரிட்டர்ன்ஸோ எக்ஸ்சேஞ்சோ கிடையாது. நம்ம செக் பண்ணி தான் அனுப்புறோம் அப்படிங்கிறதுனால அப்படியான தேவையும் உங்களுக்கு இருக்காது. நீங்க புதுசா சேனல் பாக்குறீங்க அப்படின்னா எவ்வளவு நாள்னாலும் வெயிட் பண்ணி பாருங்க. உங்களுக்கு பிடிச்ச மாதிரியான சாரீஸ் வரத்துல புக் பண்ணிக்கோங்க. அடுத்தடுத்து உங்களுக்கு பிடிச்ச மாதிரி வரத்துல அடுத்தடுத்துமே புக் பண்ணுங்க. உடனே ரிட்டர்ன் பண்ணி ரிட்டர்ன் பண்ணி நான் அடுத்து புக் பண்ணுவேன் அப்படிங்கிறது நம்ம அதை விளாண்டுக்கிட்டே இருக்க முடியாது இல்லையா? யாரான ஐட்டம் நம்ம இதுல ஒரு நூத்தி ஐம்பது நூத்தி அறுபது பீஸ் போட்டிருக்கிறதுனால கண்டிப்பா நீங்க நாலு நாள் கழிச்சு பார்த்தாலும் ஒரு சில பீசஸ் இருக்க தான் செய்யும். இது பிளவுஸ் பாடி ஒரு சில பீசஸ் இல்ல, ஓரளவுக்கு ஒரு டீசென்டான அமௌண்ட்டுக்கே நமக்கு சாரீஸ் இருக்க தான் செய்யும். இது பல்லு. நான் பத்து மணிக்கு வீடியோ போடுறேன் அப்படின்னா வீடியோ ஃபுல்லா கூட பார்க்காம ஸ்கிப் பண்ணி பார்த்து அந்த கலர் ஷேட் மட்டுமே பிடிச்சதுக்காக டிசைனை கூட பெருசா பார்க்காம பத்து ஒன்னு பத்து ரெண்டுக்கே என்கிட்ட புக் பண்ண ஆரம்பிக்கிற கஸ்டமர்ஸ் நம்ம கிட்ட இருக்காங்க. நல்ல ஒரு ஜரி பார்டர், பாடிக்குள்ள ஃபுல்லாவே நல்ல ஒரு ஹெவியான ஒர்க் இருக்கு. இது பல்லு, பாடி. ஸோ போட்டு இவ்வளோ நேரம் கழிச்சு தான் சேல் ஆகும் அப்படிங்கிற எந்த ஒரு கணக்கும் கிடையாது. பல்லு, பாடி, பிளவுஸ். சேல் ஆகக்கூடிய சாரி ஒரு நிமிஷத்துலேயே சேல் ஆனாலும் அது ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. சேல் ஆகாத சாரி நாலு வருஷமா நம்ம கையிலே இருந்தாலும் அதுவும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. சேல்ஸுங்கிறது அதுதான். ஸோ வீடியோ உங்களுக்கு எல்லா சாரீஸும் அது இருக்கிற பெஸ்டான சாரீஸ் புக் பண்ணணுமா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அஃப்கோர்ஸ் இப்போ ரீசெண்டாக பேமெண்ட் இஷ்யூஸும் இருக்கு கூகுள் பேல. நான் அதுக்கு தான் எப்பவுமே கூகுள் பே, ஃபோன்பே மாதிரியான தேர்ட் பார்ட்டிஸை இது பண்றது கிடையாது, ப்ரொமோட் பண்றது கிடையாது. இப்போ உங்க பேங்க், அதாவது நீங்க எஸ்பிஐல அக்கௌண்ட் வச்சிருக்கீங்களா, நீங்க இந்தியன் பேங்க்ல அக்கௌண்ட் வச்சிருக்கீங்களா, நீங்க கனரா பேங்க்ல அக்கௌண்ட் வச்சிருக்கீங்களா, அவங்களே உங்களுக்கு ஒரு ஆப் கொடுக்குறாங்க. இது பல்லு, பாடி. அந்த ஆப்ல நம்ம பே பண்றதே ஈஸியா தான் இருக்கு. ஐஎம்பிஎஸ் ஒரு நிமிஷத்துல பண்ணிடலாம். பிளவுஸ், பாடி, எந்த ஒரு சார்ஜும் அவங்க பண்றது கிடையாது. ஃபர்ஸ்ட் ஒரே ஒரு பேமெண்ட்டுக்கு. இப்போ இதெல்லாம் பாருங்க எந்த அளவுக்கு ஒரு பெட்டரான கலர் ஷேடுன்னு. பிளவுஸ் ஐஎம்பிஎஸ் பண்றது நீங்க அந்த நிமிஷமே பண்ணிடலாம். இந்த மாதிரி கம்மியான அமௌண்ட் பண்றதுக்கு உங்களுக்கு எந்த ஒரு சார்ஜஸும் பிடிக்கவே மாட்டாங்க. பிளவுஸ் நெக்ஸ்ட் டைம்ல இருந்து அது சேவா இருந்திருக்க போது நீங்க அப்படி அப்படியே பேமெண்ட் பண்ணிருக்க போறீங்க. பேமெண்ட்ல ஒரு இஷ்யூ இருந்தது அப்படின்னாலும் நம்ம பேங்க்ல போய் நேரடியா சட்டையை பிடிச்சி கேட்க முடியும். நான் பேமெண்ட் பண்ண பேமெண்ட் எனக்கு சக்சஸ்ஃபுல்னு காட்டுது, ஏன் போகல அப்படின்னு சொல்லி. கூகுள் பேலையோ ஃபோன் பேலையோ நம்ம யார்கிட்ட போய் கேட்க முடியும்? அவங்கள்ட்ட சேட் பண்ணி மணிக்கணக்கா நாள் கணக்கா உட்காந்துருக்கணும். மூணு நாள் கழிச்சு அவன் ரிட்டர்ன் பண்றான். ஸோ தேர்ட் பார்ட்டியை நம்பாதீங்க. உங்க அக்கௌண்ட்ல இருக்கிற, அதாவது உங்க பேங்க் என்ன பேங்க்கோ அதுல உள்ளதை யூஸ் பண்றது பெட்டர். இல்ல ஜிபே தான் பண்ணுவேன் அப்படின்னா பேமெண்ட் ஆறுறது பண்ணுங்க. Code number seven double one.